செங்கை ஆண்டவர் வீர தம்பி, தம்பி நம்ம ஊர் தம்பி, நம்ம ஊர் நீ போ தம்பி. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரு ரமேஷ் ராசு மாடுப்பான்.
மாட்டுக்காரா கொஞ்சம் வேகமா போ வெளியில. மாட்டுக்காரர் கொஞ்சம் வேகமா போங்க வெளியில.
ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு, ஒரு கேஸ் அடுப்பு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் சிறுவர் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு பிடிப்பாரு. தொட்டுப்பார். ஆத்தாடி ஒரு கிரைண்டர். ஐயோ அப்பா தெரிக்க விடுதே. செங்கவள நாடே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. ஆஹா ஆஹா, பார்வையே சரியில்லையே. வீரர் பூரா பேர்கள் ஏறதுக்க பணி வாங்கிட்டு வந்தீங்க. வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு வழக்கறிஞர் தலைவர் சார்பா.
அண்ணா சுற்றுச்சூழல் சார்.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சரோட ரொக்க பரிசு. வெட்டினரி தயவுசெய்து கேட்டுக்கிட்ட விழா கமிட்டி போக சொல்றாங்க. கொஞ்சம் 10 பேர் போங்க வெட்டினரி டீம் கிட்ட. சாத்தம்பட்டி சிறையில் அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. அருமையான மாடு. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்ற மாடு மொழி வீரர்கள் கடைசி 10 நிமிஷம் சொல்லிட்டு போயிடும். எல்லாரும் வெளில போயிருவீங்க, ஒரு ஆள் உள்ள நிக்க மாட்டீங்க. விளையாடுறீங்களா?
ஒரு கூட யாருமே பிடிக்கலப்பா. போ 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 போ, வெற்றின்னு அறிவிச்சாச்சு.
அண்ணே விழா கமிட்டி ஒரு 10 பேர் பின்னாடி கால்நடை பராமரிக்கிற அனிமல் ஹஸ்பண்டரி அந்த டீம் அங்கே போக சொல்றாங்க, போங்க. ஒரு 10 பேர் போங்க பின்னாடி பிளீஸ். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் பிளீஸ். புதுசு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சொல்றதை கேளுங்க பிளீஸ். தயவுசெய்து ஆர்டிஎம் பண்ண சொல்றாங்க. விழா கமிட்டியினர் ஒரு 10 பேர் பின்னாடி அனிமல் ஹஸ்பண்டரி டீமுக்கு பின்னாடி போங்க, கால்நடை செக் பண்றதுக்கு. மாடு அறிவிச்சாச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, முன்னாடியே பிரைஸ் வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு விட்டு விடுங்க பேரு, அடுத்த மாடு விட்டு விடுங்க, டைம் ஆயிடுச்சு.
மாட்டு உரிமையாளர் இருங்கப்பா, மாட்டு உரிமையாளர் இருங்க.
கிண மாடுக்கு அளவு கிடையாது, உள்ள வந்தா அவுக்காதீங்க, அப்படி கையில விட்டு விடாதீங்க, விரட்டி விடுங்க. செங்கை ஆண்ட ஒரு வீர விளையாட்டு பேர் வைக்கிற மாதிரி புதுகை நேதாஜி குரூப்ஸ் கண்டவராயன்பட்டி பையா கார்த்திக் மாடுப்பான்.
அடுத்த மாடு,
கண்டவராயன்பட்டி பையா கார்த்திக் மாடு. அடுத்த மாடு விட்டு விடுங்க போயிடும்.
அடுத்த மாடை விட்டு விடுங்க.
அடுத்த மாடு விட்டு விடுங்க போயிடும். ஒரு கட்டில், ஒரு கட்டில். விழா கமிட்டி ஒரு 10 பேர் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. விழா கமிட்டி ஒரு 10 பேர் கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிறவங்க 10 பேர் பின்னாடி மாடு என்ட்ரி பாயிண்ட் போங்க.